Chow Chow கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண சவு சவு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வேகிற டைமில் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய், அப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா சோம்பு, கல்பாசி இவ்வளவும் சேர்த்துட்டு இது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அந்த மசாலாவை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிட்டு இருந்த சவு சவில் சேர்த்து நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான சவு சவு கூட்டு ரெடி.